இந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கரூரில் என்ன தம்பி ஒருத்தன் ஒர்க் பண்ணான். அவன் ரொம்ப நல்ல தம்பி, ஒரு ஒர்க் பண்ணான் அவன் நம்ம சர்ச்சில் உள்ள ஒரு தம்பி. அப்போ அந்த கரூரில் அவன் ஒரு பெரிய ஓனர் இடத்துல ஒர்க் பண்ணான். அப்போ என்கிட்ட வந்து ஒரு நாள் சந்தித்து பேசும்போது சொன்னான், பாஸ்டர் என் ஓனர் உலகத்தான் தான் பாஸ்டர், ஆனால் அவன்கிட்ட படிக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னாரு. என்னடா தம்பு இப்படி என்ன அப்படின்னு கேட்டபோது சொன்னா, இல்லை பாஸ்டர், பதினெட்டு வருஷமாக ஒர்க் பண்ண ஒருத்தன் திடீர்னு ஒரு ரெண்டு லட்சம் ரூபா அவர் கொடுத்த பணத்தை ஒரு இடத்துல கட்டாம அப்படியே கை மாத்திட்டான் பாஸ்டர். அவர் கணக்கெடுத்து பார்க்கும்போது ரெண்டு லட்சம் ரூபா கம்மி ஆகுது. அந்த ரெண்டு லட்சம் ரூபா கம்மி ஆகும்போது யார் கையில கொடுத்தேன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. வேலை செய்யறவங்கள்ட்ட எல்லாம் கேட்டாரு, யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. சிசிடிவி கேமரா ஓபன் பண்ணி பார்த்தா அவன் தான் அதை கையில வச்சான், அவன் தான் கொண்டு போகல, அவன் தான் செலவு பண்ணான்னு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் திருடின அந்த பையனை தனியா கூப்பிட்டு அவனோட பேசி, எப்பா எங்களுக்கு இப்போ வேலை ஸ்தலத்துல நிறைய ஆட்கள் இருக்கு, அதனால இப்போ வேலைக்கு ஆள் தேவையில்லை, எனக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ்ல நஷ்டமா இருக்கு, உனக்கு தேவைப்பட்டா உன்னை நான் திரும்ப கூப்பிடுறேன், உன் அமௌண்ட்டை நான் செட்டில் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச மொத்த பணத்தையும் அவன் கையில கொடுத்து, நீ இதுவரையிலும் எங்க எங்க கம்பெனிக்கு நீ ரொம்ப நல்லா உழைச்சப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ எங்க போனாலும் நல்லா இருப்பப்பா, கடவுள் உன்னை நல்லா வைப்பாரு, நான் ஏதாவது தேவைன்னா உன்னை கூப்பிடுறேன்ப்பான்னு சொல்லிட்டு சந்தோஷமா அனுப்பி வச்சிட்டாரு பாஸ்டர். அவன் திருடினதை குறிச்சு கேட்கல, சிசிடிவி கேமராவை காமிக்கல, எத்தையுமே அவனிடத்துல காமிக்கல, அழகா நீட்டா அவனிடத்துல பேசிட்டு சரிப்பா நீ போயிட்டு வந்துரு அப்படின்னு அனுப்பிவிட்டார். உடனே நான் போய் அந்த சார்கிட்ட கேட்டேன், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, அவன் தான் ரெண்டு லட்சம் ரூபா திருடுறேன்னு சிசிடிவியில் பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியுதே சார், ஏன் சார் இப்படி விட்டீங்க அப்படின்னு கேட்டா, இல்லைப்பா அவன் மிஷின் ஆப்ரேட் பண்றவன் என்னைக்காவது ஒரு நாள் அவனுடைய உதவி நமக்கு, இப்ப ரெண்டு லட்சம் ரூபாய் அவன்கிட்ட கண்டிப்பா நம்ம என்ன பண்ண முடியாது, அவனை ரெண்டு வருஷம் இங்க வச்சு வேலை செய்தாதான் ரெண்டு லட்சம் ரூபாய் நம்ம வாங்க முடியும். அந்த ரெண்டு வருஷத்துல அவன் மன நிம்மதி இல்லாம தான் இங்க வேலை செய்ய போறான். ரெண்டு லட்சம் ரூபாய் எனக்கு இப்ப பெரிய விஷயம் இல்லை, அவன் திருடன்னு கண்டுபிடிச்சாச்சு, அதனால அவனை பகைக்காம அவனை மெதுவா அப்படியே அனுப்பி விட்டுறலாம், அவன் போட்டு அவன் பொழைச்சிக்கட்டும். ஆனா இனி நமக்கு அவன் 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 விஷயத்துல நம்ம இனி கண்ணும் கருத்துமா இருந்துருவோம். ஒரு பாடத்தை அவன் கற்பிச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறான் அப்படின்னா அழகா அனுப்பிச்சு விட்டுட்டு திரும்ப வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாராம ஒரு மனுஷன். அவனால எத்தனையோ உதவிகளை நம்ம வாங்கிட்டோம், அவன் எத்தனையோ நமக்கு கம்பெனி ஹெல்ப் பண்ணியிருக்கிறான், போயிட்டு வரட்டும் பரவாயில்ல. ஒரு உலகத்துல இருக்கிற மனுஷனுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குமையானால் நமக்கு ஏங்க அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லை? நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எல்லாரும் எடுக்க போறோம். நான் மனம் பதறி ஒரு வார்த்தையும், சத்தமா சொல்லுங்க எல்லாரும், பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, மனம் பதறி ஒரு வார்த்தையும் பேசவே மாட்டேன்.